Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C.
ட்விட்டரில் பாகிஸ்தானுக்கு ஆதரவு கருத்து தெரிவிப்போர் தமிழர் என சொல்ல அருகதை அற்றவர்கள் என்றும், தேசப்பற்று இல்லாதவர்கள் பாகிஸ்தான் செல்லுங்கள் என்றும் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசியுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். நயினார் நாகேந்திரன் ஆவேசமாக பேசியதன் பின்னணி என்ன? இதற்கு முன்பாக நயினார் நாகேந்திரன் இவ்வாறு பேசினாரா? அதன் முழுமையான விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையினுடைய வெற்றியை கொண்டாடும் வகையில் தமிழ்நாடு பாஜக சார்பில் திருப்பூரில் தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. தமிழ்நாடு மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழ்நாடு பாஜக பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் உள்ளிட்ட பல நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர். இந்த பேரணியை தொடர்ந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கூட்டத்தில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசினார். காஷ்மீர் பள்ளத்தாக்கில் நடந்தது விபத்து அல்ல என்றும், அது பாகிஸ்தான் பயங்கரவாதிகளின் திட்டமிட்ட சதி என்றும், இந்தியாவில் மத கலவரத்தை தூண்டவே பகல்காமில் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது என்றும் நயினார் நாகேந்திரன் பேசினார். ஒரு தீவிரவாதியின் செயலால் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் நாம் பழி சொல்ல முடியாது என்றும், மாமன் மச்சான் போல் உள்ள இந்தியாவில் பகைமையை ஏற்படுத்தவே இந்த பகல்காம் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் நயினார் நாகேந்திரன் பேசினார். பிரதமர் மோடி பனிரெண்டு நாட்கள் விரதம் இருப்பது போல் இருந்து எப்படி பாகிஸ்தானுக்கு எதிரான தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டும், ஆபரேஷனில் பாகிஸ்தானில் உள்ள ஒரு பொதுமக்கள் கூட பாதிக்கப்படக்கூடாது என்ற உணர்வோடு ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயர் வைத்தாரோ, அதே போல இரண்டு பெண்களை அனுப்பி பாகிஸ்தானை நடுநடுங்க வைத்தார் பிரதமர் மோடி என்று நயினார் நாகேந்திரன் பிரதமர் மோடிக்கு புகழாரம் சூட்டினார். அன்புக்கு அன்பு, ரத்தத்திற்கு ரத்தம், பழிக்கு பழி என காட்டிவிட்டார் பிரதமர் மோடி என்றும், இது சாதாரண விஷயம் இல்லை என்றும், அதற்காகத்தான் நூறு கிலோமீட்டர் தாண்டி பாகிஸ்தானுடைய லாகூரிலும் ராவல்பிண்டியிலும் விமான தளத்தை எல்லாம் நொறுக்கினார்கள் என்றும் நயினார் நாகேந்திரன் பேசியிருக்கிறார். இதற்கு எந்த நாடும் சிறு கண்டனம் கூட தெரிவிக்காததன் காரணம் பிரதமர் மோடி என்றும், பிரதமர் மோடி நாடு நாடாக சுற்றிய விளைவே நமக்கு அனைத்து நாடுகளும் ஆதரவு அளித்தன என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியிருக்கிறார். நம்முடைய நாட்டில் எல்லோருக்கும் தேசபக்தி உள்ளது என்றும், தமிழகத்தில் ஒரு சிலர் சமூக வலைதளங்களில் ஆடு நனைகிறதே என ஓனாய் கவலைப்பட்ட கதையாக பேசுகின்றனர் என்றும், இவர்களை தமிழன் என்று சொல்வதற்கே வெட்கமாக இருக்கிறது என்றும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியிருக்கிறார், விமர்சித்திருக்கிறார். பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுபவர்கள் பாகிஸ்தானுக்கே சென்று விடலாம் என்றும், பாகிஸ்தானை பற்றி தெரியுமா உங்களுக்கு என்றும் அவர் ஒரு கேள்வியை எழுப்பி, ஆந்திராவில் காங்கிரஸ் முதல்வர் பாகிஸ்தானை அழித்தே ஆக வேண்டும் என்று சொல்வதாக கூறுகிறார். ஆனால் இங்குள்ள முதல்வர் என்ன சொல்கிறார்? எந்த விதமான பதிலும் இல்லை. ஒரு நாள் ஊர்வலம் நடத்திவிட்டால் போதுமா என்று கேள்வி எழுப்புகிறார். பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தினமும் விவாதம் நடைபெறுகிறது என்றும், சமூக வலைதளங்களில் ஆதரவு கருத்துக்கள் பரப்பப்படுகின்றன என்றும், தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் இதனை கண்டிக்க வேண்டும் என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். கண்டிக்க தவறும் பட்சத்தில் அவரும் பாகிஸ்தானுக்கு ஆதரவு என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள முடியும் என்று பேசியிருக்கிறார்.
வாஜ்பாய் சொன்னார், இந்தியாவில் ஒரு பகுதி போனால் பாகிஸ்தான் உலக வரைபடத்தில் இருக்காது என்று, அதனை மோடி செய்ய போகிறார் என்று நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தானுக்கு எதிரான இந்தியாவினுடைய ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் வெற்றி கண்ட வீரர்களுக்கும் வெற்றிக்கு வித்திட்ட பிரதமர் மோடிக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் தமிழக பாஜக சார்பிலே சென்னை புதுப்பேட்டையிலே கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு மூவர்ண கொடி பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியிலும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசிய போது, பிரதமர் மோடி இரண்டு பெண்கள் மூலம் நூற்றுக்கணக்கான தீவிரவாதிகளை சுட்டு வீழ்த்தியுள்ளார் என்றும், பாகிஸ்தான் வாலாட்டுவதற்கு இங்கு நடப்பதற்கு ஒன்றும் காங்கிரஸ் ஆட்சி அல்ல, பாஜகவின் ஆட்சி என்றும் தெரிவித்தார். இது மோடியின் ஆட்சி என்று பேசினார். யாரிடம் வேண்டுமானாலும் பாகிஸ்தான் வாலாட்டலாம், நரேந்திர மோடியிடம் மட்டும் வாலாட்டினால் வாளை ஒட்ட நறுக்கிடுவது மட்டுமல்ல, பாகிஸ்தானுக்கு குடிப்பதற்கு கூட தண்ணீர் கிடைக்காது என்று நயினார் நாகேந்திரன் பேசினார். மொழியாலும் இனத்தாலும் இந்தியாவை பிளவுபடுத்த நினைத்தால் அவர்களுக்கு ட்ரோன் மூலம் குண்டுகள் மட்டுமே பரிசாக கிடைக்கும் என்றும், இந்த போர் தொடங்கி பதினைந்து நாட்களில் பாஜகவிற்கு மக்களுடைய ஆதரவு மேலும் பத்து சதவீதம் அதிகரித்திருக்கிறது என்றும், அன்று கார்கில் போரில் வாஜ்பாய் வென்றார், இன்று பாகிஸ்தானை வெல்லப் போகிறார் மோடி என்றும் தெரிவித்தார். இனி இதுபோல் நடந்தால் உலக வரைபடத்திலிருந்து பாகிஸ்தான் இல்லாமல் போகும் என்றும், அதை மோடி செய்து காட்டுவோம் என்றும் நயினார் நாகேந்திரன் பேசியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் திருப்பூரில் நடைபெற்ற அந்த பேரணியிலே இந்தியாவிலே மத கலவரத்தை தூண்டவே பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது என்றும், இன்றைக்கு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுபவர்கள் பாகிஸ்தானுக்கே சென்று விடலாம் என்றும் பேசியிருக்கிறார் கீதா.